நம்ம தாத்தா புரட்சி பாவலாம் அப்ப இடையில வந்த சாதி இதை எப்படி முன்னாடி போட்டீங்க சாதி மதம்னு உலகம் முழுமைக்கும் அரசியல் மொழியின் அடிப்படையில் தான் கட்டமைக்கப்பட்டிருக்கு அதை நல்லா விளங்கிக்கணும் அப்ப நீங்க தமிழ் மொழி இனம்னு நீங்க பிரிக்கிறதுனா இங்கிலாந்துல இருந்து அயர்லாந்து ஏன் பிரிஞ்சு நீ இங்கிலீஷ் நான் ஐரிஷ் பாகிஸ்தான்ல இருந்து பங்களாதேஷ் நீ உருது நான் வங்காளி இலங்கையில இருந்து நாங்க நீ சிங்கள நான் தமிழ விளங்குதா இது விடுதலை போராட்டமா பிரிவிலையா சரி எப்படி உணர்வு இப்ப நீங்க எல்லாரும் வந்துருச்சு எல்லாரும் ஒண்ணுதான் பிரிவினே கூடாது சரி நிலம் இந்த மாதிரி இதெல்லாம் பிரிக்க கூடாது சரி மொழி என்ன பிரிக்க